தேவனுக்கே மகிமை உண்டா மகிமையா உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற, இந்த Jiva padhaai நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா ஆசீர்வதிப்பார். நாங்கள் இந்த நிகழ்ச்சியை, இந்த Jiva padhaai வந்து இப்போ ஜி வாட்ஸ்அப்பில் நாங்கள் அனுப்புறதில்ல. ஏன்னா அதுக்கு எங்களுக்கு டைம் பத்தலை. காலையில் ஜெப நேரங்கள் இருக்கிறதுனால யூடியூப்பில் மட்டும்தான் போடுறோம். அதை நீங்கள் பார்க்குற யாராக இருந்தாலும் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருப்பீங்கன்னு சொன்னால் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்து வைப்பீங்கன்னு சொன்னால் அதை நீங்கள் யூடியூப்பை ஓப்பன் பண்ணும்பொழுது அது முன்னால் வரும், நீங்கள் பார்க்க வசதியாக இருக்கும். அல்லது அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறதுனால உங்கள் செட்டில் தான் இருக்கும், நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி அநேக பரிசுத்தவங்கள் ஊழியக்காரங்களுடைய நிகழ்ச்சியில் நாங்கள் அப்படி தான் நாங்கள் வச்சு நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai நிகழ்ச்சியை நீங்கள் அவ்விதமாக நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். நிறைய பேர் வந்து வா நீங்கள் போடலன்னே சொல்லி கேட்குறாங்க, நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்ப அனுப்பாமல் இருக்கிறதுனால. அதனால நான் சொல்கிறேன், தொடர்ந்து இந்த Jiva padhaai நிகழ்ச்சியை பாருங்க. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பார். இதனால ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் இருபத்தி எட்டு ஒன்று, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச வசனம். இன்று நான் உனக்கு விதிக்க விதிக்கிற உன் தேவனாய் கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்துக்கு உண்மையா செவி கொடுப்பேயானால் உன் தேவனாய் கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். பாருங்க, வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் நீ உன் தேவனாய் கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்கும்படிக்கும் அவர் சத்தத்துக்கு உண்மையா செவி செவி கொடுப்பே ஆனால், உண்மையா செவி கொடுத்து அவருடைய கட்டளையை கை கொண்டு நடந்தா பூமியில இருக்கிற எல்லா ஜாதி ஜனங்களை காட்டிலும், எல்லா என்னதான் உயர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, சிலர் உயர்ந்த நிலையில இருப்பாங்க, ஆனா சமாதானமற்ற நிலையில இருப்பாங்க, பதக்க பதக்கன்னு பயந்து போயிருப்பாங்க, தன் சொத்துக்களை பாதுகாக்க முடியாம இருப்பாங்க, அதுக்கு என்னடா பண்றதுன்னு யோசித்து கொண்டிருப்பாங்க. அவன் பிடிச்சிக்கிறவனோ இவன் பிடிச்சிக்கிறவனோ எவன் வருவானோ செக்கிங்கெல்லாம் பயந்து போயிருப்பாங்க. அப்படி இருக்கிறவர்கள் மனசு மனசுல ஏன் நான் வந்து ஆண்டவங்களை இருந்தாதான் அப்படி வாழ முடியுமா, இந்த அவங்கெல்லாம் உயர்ந்த நிலையில இருக்க இல்லையா அப்படின்னு சில பேர் கேட்கிறவங்களே இருக்கிறாங்க. அதனால சொல்ல வரேன், அப்படிப்பட்டவர்கள் மத்தியில சமாதானம் இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஆனா உங்களை ஏசப்பா உயர்த்தினா அந்த உயர்ந்த நிலைமைக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது, எந்த ஒரு விபத்தும் வராது. ஆண்டவர் எல்லா ஜனங்களை பார்க்கிலும் உங்களை மேன்மையாக ஆண்டவர் வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லா ஜாதி உங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் காட்டிலும் உங்களை உயர்ந்த நிலைமையில ஒரு மேன்மையாக வைக்க வேண்டும்னா நீங்க அவருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும்.
வேத வசனத்து மூலமா என்ன பேசுறாருன்னு கேட்கணும், அதை கீழ்ப்படியணும். சபையில என்ன சொல்றாங்கிறத அதை கேட்டு நடக்கணும். அவருடைய கட்டளை என்ன சொல்லியிருக்குன்னு அதை கை கொண்டு நடக்கணும். அப்ப என்ன செய்வாரு? அவரால் ஆசீர்வதிக்க முடியாம இருக்கவே முடியாது. உங்களை தான் ஆசீர்வதிப்பாரு. என் பிள்ளை எனக்கு பிரியமா நடக்கிறான், நான் சொல்றதை கேட்கிறாங்க, கீழ்ப்படிஞ்சு நடக்கிறாங்க, என்னை சந்தோஷப்படுத்துறாங்க, என் பிள்ளைக்கு நான் தான் துணை, என்னை விட்டா வேற யார் அவருக்கு அவர் அவருன்னு சொல்லி, என்னை விட்டா வேற வழியே அவர்களுக்கு கிடையாது. என் பிள்ளை கலங்கி போயிருக்கிறான், நான் தான் ஆசீர்வதிக்கணும். என் பிள்ளை இந்த இந்த நேரத்துல சோர்ந்து போயிருக்கிறான், நான் தான் ஆசீர்வதிக்கணும். அவர் ஓடி ஓடி வந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு, உங்களை மேன்மையாக வைப்பாரு. எல்லா ஜனங்களும் ஆச்சரியப்படத்தக்கதாக ஏசப்பா உங்களை உயர்த்தி உங்களை சாட்சியாக வைப்பாரு. அருமையானவர்களை, நீங்க அவர் அவருக்கு செவி கொடுத்து பாருங்க, உங்களோட கட்டளை கை கொண்டு பாருங்க, ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாரு பாருங்க. இன்னைக்கு அநேக அவரோட பிள்ளைகளை ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரு. நம்மளே சிலரை கேள்விப்படுறோம், அதே போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்ட எல்லாரும் நீர் ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா உங்க ஸ்தோத்திரமே. ஆண்டவரே, கட்டளைகளை கை கொண்டு நடக்க, உடைய வார்த்தையை செவி கொடுக்க ஆண்டவரை உதவி செய்ய, தடைகளை உடைக்க ஆண்டவரே உங்க ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. உங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவரை கை கொண்டு நடக்கிற, உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா, தடைகளை உடைக்கப்பா. உம்மை விட்டா வேற வழி இல்லைப்பா அவர்களுக்கு. ஆண்டவரை உண்மையே நம்பி இருக்கிறார்களப்பா. உடையில ஆண்டவரை உங்க பிள்ளைகளை கைவிடாத பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா நீர் கிரியை செய்யும், கிரியை செய்ய நேரத்துல தொடுங்க ஆண்டவர், மேன்மையாக வைங்க ஆண்டவர். உங்களுடைய பிள்ளைகளை வெக்கப்பட்டு போகாதபடி நீர் ஆசீர்வதிங்கப்பா, கிரியை செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே, ஆமென்.